Hi, welcome to Yathra's Tarot reading. So இந்த வீடியோ வந்துட்டு உங்கள் பர்சன் வந்து உங்களை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறாங்க, நீ ஏன் இன்னும் உங்களை காண்டாக்ட் பண்ணல, அண்ட் பிரபஞ்சம் மெசேஜ் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இப்போது என்ன நடக்க இருக்குது, இல்லை நீங்கள் என்ன கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்கள் பர்சனோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது, என்ன ஃபீல் பண்ணுறாங்க இந்த சுச்சுவேஷனில் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. அண்ட் இது வந்து ஒரு ஜெனரல் ரீடிங். இது யாருக்கு வேணாலும் பொருந்தலாம், இல்லை உங்களுக்கு பொருந்தாமல் கூட போகலாம். உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் கேள்வி இருக்குன்னா நீங்கள் லைஃப் இல்லாட்டி பர்சனல் ரீடிங்கில் கூட கேட்கலாம். ஓகே, ஸோ ஓகே, உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இருக்கிற இந்த ஒரு ட்வின் ஃப்ளேம் ஆகும். ஓகே, ஒரு ட்வின் ஃப்ளேம் relationship. ஸோ நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் போது நீங்கள் நிறைய ஒற்றுமையை நீங்கள் பார்த்துருக்கலாம். உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் நிறைய விதத்தில் உங்களுக்கு ஒற்றுமையாக இருந்திருக்கும். அண்ட் அது இப்போது அவங்க நினச்சி பார்க்குறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறைய விஷயம் ஒத்து போணுச்சு. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு உறவு வந்துட்டு பிரிக்க முடியாத ஒரு உறவாக இருக்கும். ஸோ அதனால தான் அவங்கனால உங்களை மறக்க முடியாத மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். இல்லாட்டி அவங்கனால வந்துட்டு உங்களை பற்றி நினைக்காம இருக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு சில இடத்துல அவங்களுக்கு உங்கள் ஞாபகம் வரலாம். இல்லாட்டி டெய்லி உங்களை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் ஞாபகம் கூட்டிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு கனெக்ஷன், அந்த ஒரு ஃபீலிங்ஸ், நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு உணர் அவங்க உங்களை பற்றி நினைக்கிறாங்க. அண்ட் அவங்க உங்களும் சரி உங்களுடைய துக்கமும் சரி அவங்களால ஃபீல் பண்ண முடியும் அப்படின்ட்டு இந்த ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷன். ஸோ இப்போது வந்து அவங்க ஃபீல் பண்ணுறாங்கன்னா நீங்கள் அவங்க லைஃப்பில் கிடச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். நீங்கள் வந்து அவங்க லைஃப்பில் நிறைய விதத்தில் சந்தோஷத்தை கொடுத்துருக்கீங்க. அண்ட் அவங்கனால அந்த ஒரு சந்தோஷத்தை விட்டு கொடுக்க முடியல, இன்னும் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ ஏதோ ஒரு இன்டென்ஷன், ஏதோ ஒரு க்ரியேஷன் இருக்குது. மேபி அவங்க ஃபீல் பண்ணுறது என்னென்னா, இந்த பர்சனை நம்ம லூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு எனர்ஜி. ஏன்னா இதில் கிஃப்ட் எனர்ஜியும் இருக்குது, இன்டென்ஷனும் இருக்குது, அண்ட் க்ரியேஷன் இருக்குது. ஸோ இந்த பர்சன் கூட இருக்கிற அந்த ஒரு லைஃப் ஒண்டர்ஃபுல்லாக இருந்துச்சு, சந்தோஷத்தை கொடுத்துச்சு, நிறைவாக இருந்துச்சு அப்படின் போது உங்களை ஒரு பொக்கிஷமாக பார்க்குறாங்க. ஸோ அவங்க பண்ண ஒரு சில தவறு இப்போது அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, நம்ம ஒரு தவறு பண்ணிட்டோம். இந்த ஒரு விஷயம் வந்து இன்னமும் அவங்கள பாதிச்சுட்டு இருக்குது.
ஓகே, இப்போவும் வந்துட்டு இந்த மொமெண்ட்டில் அதை பற்றி நினைக்கிறாங்க. அண்ட் அதை பற்றி நினைக்கும் போது நிறைய கவலை கொடுக்குது. ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இந்த ஒரு சர்க்கிள், இந்த ஒரு சைக்கிள் கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. மேபி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இதுக்கு அங்கிட்டு இந்த ஒரு Relationship முடிஞ்சிடும், இல்லாட்டி முடிய போகுது, இல்லாட்டி ஒரு முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி கூட அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் இது வந்து மேபி நீங்கள் வேற ஒரு பாதையில் போயிட்டுருக்கலாம், அவங்க வேற ஒரு பாதையில் போயிட்டு இருக்கலாம், அதனால கூட இருக்கலாம். ஓகே, ஸோ ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லாட்டி நீங்கள் அவங்க லைஃப்பில் கிடச்சது ஒரு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட், ஒரு ட்ரீம் கம் த்ரூ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. பட் இந்த தருணத்தில் அவங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்போது அவங்களோட ஸ்பிரிட் கைட் வந்து கைடன்ஸ் கேட்குறாங்க. அண்ட் இந்த பர்சன் கிட்ட நம்ம வந்துட்டு ஒன்று சேஞ்ச் ஆகி இந்த பர்சன் நான் கான்டாக்ட் பண்ணணும், இல்லாட்டி நான் என் லைஃப்பில் மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. ஓகே, ஸோ இதில் நிறையா ரிக்ரெட் எனர்ஜி இருக்குது. அவங்க ஃபீல் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் ரொம்ப வேல்யூபிளான ஒரு பர்சன், அவங்க லைஃப்பில் கிடச்சது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உணர்வு கொடுத்துருக்கீங்க, முக்கியமான ஒரு பர்சனாக இருந்திருக்கீங்க. அதே சமயத்தில் இந்த ரிலேஷன்ஷிப்பை சபோதாஜ் பண்ணிட்டாங்க. அதாவது அவங்களாவே கெடுத்துக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா இது ஒரு ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷன். ஸோ எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஃபீல் இருந்திருக்கலாம். பட் அதே சமயத்தில் ஏன் ஒரு சில இடத்துல புரிதல் இல்லாதனால இந்த Relationship வேண்டான்னு மாதிரி சொல்லியிருந்திருக்கலாம். ஸோ ஏன் அவங்க இன்னும் உங்களை கான்டாக்ட் பண்ணலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம அதுவும் பார்க்கலாம். ஸோ ஏன் உங்கள் பர்சன் இன்னும் உங்களை கான்டாக்ட் பண்ணலை? ஓகே, ஓகே, உங்கள் person, okay, Four of Pentacles, Knight of Cups, the Chariot card வந்திருக்கு, Four of Wands, Four of Cups, Ten of Pentacles. Okay, இங்கே நிறைய ஃபோர் எனர்ஜி இருக்குது. நீங்கள் இல்லாட்டி உங்கள் பர்சன் 4ஆம் தேதியில் பிறந்திருக்கணும், 4ஆம் மாதத்தில் பிறந்திருக்கணும். நிறைய Fire Sign இருக்குது அண்ட் ஆல்சோ எர்த் சைன் இருக்குது. ஓகேவா? ஸோ நான் வந்துட்டு அந்த சைன் நான் இங்கே போடுவேன். ஸோ உங்கள் பர்சன் ஏன் இன்னும் கான்டாக்ட் பண்ணல அப்படின் போது அவங்க லைஃப்பில் வந்துட்டு நம்ம பார்த்த மாதிரி மேபி அவங்க இப்போ லைஃப்பில் அவங்க லைஃப் பார்த்து போகணும், மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி, ஒரு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ இவங்களுக்கு இப்போது இதில் ஒரு ரெண்டு விதமான குழப்பம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தேவை இந்த Relationship ஸ்டில் நினச்சி பார்க்குறாங்க. அண்ட் உங்களுக்கு ஒரு லவ் ப்ரொப்போசல் கொடுக்கணும், உங்களை நோக்கி வரணும் அப்படின்ற அந்த இன்டென்ஷன் இருக்கவே இருக்குது. அந்த லவ் இருக்குது, அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது. இந்த மேரேஜ் உங்கள் கூட, இந்த கனெக்ஷன் உங்கள் கூட நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த relationship ஒர்க் அவுட் பண்ணும் அப்படின்ற ஒரு தாட்டும் இருக்குது. பட் அதே சமயத்திலும் அவங்க இப்போது நம்ம லைஃப்பை ஃபோக்கஸ் பண்ணுவோம், நம்மளுக்கு தேவை இப்போ என்ன ஸ்டேபிலிட்டி, நம்மளுடைய கரியரை ஃபோக்கஸ் பண்ணுவோம், நம்மளுக்கான இந்த ஒரு ஜாப்பை ஃபோக்கஸ் பண்ணுவோம், நம்மளுடைய லைஃப் மொதல் ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டும் இருக்குது. ஸோ இங்கே என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த பர்சனை நம்ம அப்ரோச் பண்ணலாமா, இவங்க கிட்ட போய் நம்ம என்ன பேசுறது, இல்லாட்டி ஏதாவது ஒரு மூவ் இவங்க பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டும் இருக்குது. பட் இதில் முக்கியமாக என்ன தெரியுது அப்படின்னா, அவங்கனால இப்போதைக்கு எதனால அவங்கள உங்களை வேண்டான்னு சொன்னாங்க, அப்படி இல்லை இந்த relationship ஏன் இன்னும் நீங்கள் இன்னும் ரீயூனியன் பண்ணலை அப்படின்றதுக்கு ஒரு சில விதத்தில் அவங்களால வெளிப்படை அவங்கக்கிட்ட பேச முடியாது, ஒரு சில ரீசன் உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதே சமயத்திலும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறையா சீக்ரெட்ஸ் இருக்குது. இவங்க உங்ககிட்ட ஏதாவது ஒரு சில விஷயம் மறைச்சிட்டாங்க அப்படின்னாலும் அது அவங்ககிட்ட உங்ககிட்ட வெளிப்படையாக சொல்ல முடியாது. அண்ட் இப்போ அவங்களோட தருணம் எப்படி இருக்குன்னா, என்னதான் நீங்கள் ஒரு நல்ல பர்சனாக இருந்தாலும், என்னதான் நீங்கள் ரைட்டான ஒரு பர்சனாக இருந்தாலும், அவங்களால அந்த ஒரு வெளிச்சத்தை பார்க்க முடியாது. அந்த ஒரு கனெக்ஷன் இப்போ உங்களை உணர முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸாக இருக்கும். மேபி அவங்க லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயம் பாஸ்ட்டில் நடந்திருக்கலாம், அந்த ஒரு ட்ரிகர் அவங்க லைஃப்பில் இப்போ போய்கிட்டு இருக்குது. ஸோ என்ன தான் நீங்கள் ஒரு குட் பர்சனாக இருந்தாலும் அவங்களால அதை ரியலைஸ் பண்ண முடியல. ஸோ இதை நீங்கள் பார்க்கலாம், அவங்க மனசுக்குள்ளே நிறைய விஷயம் வச்சிட்ருக்காங்க, உங்ககிட்ட சரியாக வெளிப்படுத்த மாட்டுறாங்க. அதே சமயத்தில் அந்த ஃபோர் ஆஃப் கப்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆஃபர் பண்ணுறீங்க, ஆனால் அவங்களால பார்க்க முடியல. அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையில் மூழ்கி போயிருக்காங்க. ஸோ வேறு என்ன அவங்கள சுற்றி நடந்தாலும் அவங்களால அதை பார்க்க முடியாது. ஸோ இங்கே பிரச்சனை என்னன்னா, உங்ககிட்ட இல்லை, இந்த ரிலேஷன்ஷிப்பில் மட்டும் பிரச்சனை இல்லை, அவங்களுடைய அந்த ஒரு சில பிரச்சனை வெளிப்படுத்த முடியல, அவங்கக்குள்ளேயே வச்சுட்டு இருக்காங்க. அதுதான் அங்கே பிரச்சனை. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்க்கு பிரபஞ்சம் என்ன சொல்கிறாங்க, உங்கள் ஸ்பிரிட் கைட் என்ன சொல்கிறாங்க, இந்த relationship எப்படி போக போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ எனக்கு கிடச்சது கிங் ஆஃப் ஏர், இது கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் கூட சொல்லுவாங்க. Speak your mind with confidence, seek out professional advice, balance mental and emotional consideration. Okay, so இந்த ரிலேஷன்ஷிப்பில் தேவை என்னன்னா, மனசில் இருக்கிறது, சாரி, நம்ம என்ன யோசிக்கிறோமோ அது கான்ஃபிடெண்ட்டாக பேசணும். ஸோ நீங்களும் சரி உங்கள் பர்சனும் சரி, ஒரு சில இடத்துல உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயம் யோசிக்கிறீங்க, அவங்களும் ஒரு விஷயம் யோசிக்கிறாங்க, அதை நீங்கள் சொல்ல மாட்டீங்க, பகிர்ந்துக்க மாட்டீங்க. அப்படி உங்களுக்கு உதவி தேவை அப்படின்னா ஒரு சில நண்பர்கள் இல்லாட்டி ஒரு சில நம்பிக்கையான ஒரு சில மனிதன் இல்லாட்டி ஏதாவது ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட உங்களுக்கு தேவையான அந்த ஒரு அட்வைஸ் கேட்டுக்கோங்க, எடுத்துக்கோங்க. ஒரு சில பேர் நல்லது சொல்ல வருவாங்க, பட் உங்களுக்கு வந்து அது பிடிக்காது அப்படின் போது அந்த ஒரு சில பேர் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் நல்லவங்க நம்மளுக்கு என்ன தான் சொல்ல வராங்க அப்படின்னு கேளுங்க. Balance mental and emotional consideration. So மைண்டில் ஒரு விஷயம் தோணும், அதே சமயத்தில் உங்களுடைய எமோஷன்ஸும் ஒரு விஷயம் சொல்லணும். ரெண்டையும் சேர்த்து குழப்பிக்க வேண்டாம். இது சொல்கிறதையும் கேட்கணும், இது சொல்கிறதையும் கேட்கணும். பட் அந்தந்த டைமில் அந்தந்த விஷயம் சொல்லணும், ஐ மீன் அந்தந்த விஷயம் பண்ணணும் அப்படின் போது நீங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மனசு சொல்கிறது கேட்கணும், டைமுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மைண்ட் சொல்கிறத நீங்கள் கேட்கணும் அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. Okay, so two of water, two of cups நல்ல கார்டு வந்திருக்கு. A relationship that continues to grow closer. அதாவது இந்த relationship நீங்கள் ரெண்டு பேருமே மறுபடியும் க்ளோஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. Forgiveness, மன்னிப்பு, நீங்கள் அவங்கள மன்னிக்கணும், அவங்க உங்களை மன்னிக்கணும், ரெண்டு பேரும் ஒன்றா புரிஞ்சிக்கணும். The positive resolution of a conflict. So கரெக்டான கார்ட். இந்த காம்பினேஷனில் என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் மனசில் நினைக்கிறதும் மைண்டில் நினைக்கிறதும் நீங்கள் கரெக்டாக பேசிட்டீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அந்த ஒரு பேலன்ஸ் இருக்கும். இந்த relationship கண்டிப்பாக சக்ஸஸாக வரும். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்னும் ஹோப் வச்சுருக்கீங்கன்னா, இந்த மெசேஜ் உங்களுக்கு பொருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்குள்ளே இன்னொரு வாய்ப்பு இருக்குது. அண்ட் இது வந்து கூடிய சீக்கிரமே நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து கரண்ட் எனர்ஜி. வித்தின் 7 டேஸ்க்குள்ளே நீங்கள் நிறையா சேஞ்சஸ் பார்க்கலாம். இந்த கார்ட்ஸோட எனர்ஜி நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.